வணக்கம். சிவகாசி சிவன் கோவில், சிவகாசி காசி விஸ்வநாத சாமி கோயிலுடைய வரலாறை பத்தி பார்க்க போறோம். சிவகாசின்னு சொன்னாலே நமக்கு வேட்டு மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா இது ஒரு முக்கியமான சிவன் கோவில் இருக்கக்கூடிய ஒரு ஊரு. அதனாலதான் ஊருக்கு பேரே சிவகாசி. காசியிலிருந்து வந்த சிவன் இந்த ஊர்ல தங்கி இருக்காரு அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் வந்துச்சு. சரி, காசியிலிருந்து சிவபெருமான் எப்படி இந்த ஊருக்கு வந்தாரு, இதுக்கு பின்னால என்ன வரலாறு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆயிரத்தி நானூறுகள்ல நடக்கக்கூடிய கதை. அந்த காலகட்டத்தில் மதுரையை தலைநகரமா வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த பாண்டியர்களுடைய ஆட்சி வீழ்ச்சி அடைய ஆரம்பிக்குது. முஸ்லிம் படைகள் எல்லாம் படையெடுத்து வந்து மதுரையை பூரா புடிச்சுக்கிறாங்க. அதனால பாண்டி நாட்டு ராசாக்கள் எல்லாம் மதுரையை விட்டு தள்ளி போய் இன்னும் தெக்க போய் பொதிகை மலை சாரலை சுத்தி இருக்க பகுதிகளில் போய் அந்த பகுதிகளை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி பிற்காலத்துல வந்த இந்த பாண்டியர்களை பூரா தென்காசி பாண்டியர்கள்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய தலைநகரமா தென்காசியை வச்சு ஆட்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி தென்காசியை தலைநகரமா வச்சு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த முதல் பாண்டிய ராசா ஆயிரத்தி நானூத்தி இருபதுகள்ல இருந்து ஆயிரத்தி நானூத்தி அறுபது வரைக்கும் அவர் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. அவரோட பேரு அரிகேசரி பராக்கிரம பாண்டியன் அப்படின்னு சொல்லப்படுது. சில இடங்கள்ல அரிகேசரி பராங்குச பாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ரெண்டு பேருமே இந்த ஒரே மன்னனை தான் குறிக்குது. இன்னைக்கு சிவகாசியில இப்படி ஒரு கோயில் உருவானதுக்கு காரணமா இருந்தவர் இந்த மன்னன் தான். இங்க சிவகாசியில மட்டும் கிடையாது, தென்காசியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிவன் கோயில் அங்க விஸ்வநாதர் கோயில் உருவானதுக்கு காரணமும் இதே மன்னன் தான். சரி, எப்படி சிவகாசி தென்காசி இப்படி ரெண்டு இடங்கள்லையும் இவர் கோயில் கட்டினாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பராக்கிரம பாண்டியனுக்கு முருகப்பெருமான் முருகப்பெருமான் அவருடைய குலசாமியா இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமான் இவருக்கு ஒரு அபூர்வ குளிகையை கொடுத்திருக்காரு. அதாவது ஒரு சின்ன சித்த வைத்திய மாத்திரை மாதிரி நினைச்சுக்க வேண்டியதான். அப்படிப்பட்ட அந்த மந்திர குளிகையை முருகப்பெருமான் பாண்டிய மன்னனுக்கு கொடுத்து ரொம்ப நாளா காசிக்கு போய் விஸ்வநாதரை தரிசிக்கணும் அப்படின்னு மன்னனுக்கு இருந்த அந்த ஆசையை நிறைவேற்றி வச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியாக முருகப்பெருமான் கொடுத்த அந்த அபூர்வ குளிகையை சாப்பிட்டுட்டு வானத்துல பறக்கக்கூடிய சக்தியானது இந்த மன்னனுக்கு இருந்துச்சுன்னு அவர் வானத்திலேயே பறந்து போய் காசியில விஸ்வநாத பெருமான ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தரிசனம் பண்ணிட்டு திரும்ப வந்தவருக்கு தினமுமே இப்படி சாமியை போய் நம்மளால பார்க்க முடியலையே அப்படின்னு அவர் மனசு பூரா ஏக்கம் இருந்துச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்றாங்க. இதே கதையை கொஞ்சம் மாத்தி முருகப்பெருமான் கொடுத்த அந்த அருளால தினசரி காலையில பிரம்ம முகூர்த்தத்திலேயே இவர் கிளம்பி போய் அங்க காசி விஸ்வநாதரை பார்த்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு சாமியை கும்பிட்டுட்டு பொழுது விடியறதுக்குள்ள சூரியன் உதிக்கிறதுக்குள்ள மறுபடியும் காசியிலிருந்து இங்க தென்காசிக்கே வந்து அவருடைய கோட்டைக்குள்ள வந்து இறங்கிடுவாரு. அதுக்கப்புறம் அரசாங்க வேலைகளை எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. இப்படி தினமுமே காசிக்கு போய் சாமியை பார்த்துட்டு வர்றத இந்த மன்னர் வாடிக்கையாவே வச்சிருந்தாரு இப்படின்னு ரெண்டு விதமான தகவல்கள் சொல்லப்படுது. சரி, எப்படியோ மன்னன் ஒரு மிகப்பெரிய சிவபக்தரா இருந்திருக்காரு. இப்படி தான் கண்ட காட்சியை தான் வணங்கக்கூடிய காசி விஸ்வநாதரை தன்னுடைய மக்கள் எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் ஆசைப்படுறாரு.
ஆனா அந்த காலகட்டத்துல எல்லாம் போக்குவரத்து வசதி இல்லாதனால காசி வரைக்கும் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு திரும்பி வர்றதுக்குள்ள நிறைய பக்தர்கள் இறந்து போயிருவாங்க. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் வயசானவங்க காசிக்கு போறேன்னு கிளம்பிட்டா திரும்பவே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய வீட்டுல அழுவாங்க அப்படிலாம் சொல்லப்படும். சோ தன்னுடைய மக்கள் அத்தனை பேரும் காசி வரைக்கும் போய் விஸ்வநாதரை பார்க்க முடியாது. அதனால காசியில இருக்கக்கூடிய விஸ்வநாதர் மாதிரியே இங்க தென்காசியில ஒரு கோயில் கட்டியாகணும் அப்படின்னு மன்னன் முடிவு பண்றான். அதுக்காக காசியிலிருந்தே லிங்கத்தை கொண்டு வந்தாகணும், அப்பத்தான் அவர் காசி விஸ்வநாதரா இருக்க முடியும்னு சொல்லிட்டு இங்கிருந்து மன்னன் தன்னுடைய படை பரிவாரங்கள் கொஞ்சம் பேரை கூப்பிட்டுக்கிட்டு காசி வரைக்கும் கிளம்பி போனாரு அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. இந்த கதையிலேயே இப்படி மன்னன் கிளம்பி போகும்போது அந்த படை பரிவாரங்களோட சேர்த்து தன்னுடைய ராணியையும் கூப்பிட்டு போனாங்க. அந்த அம்மாவுக்கும் காசி வரைக்கும் வந்து அங்க காசி விஸ்வநாதரா பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்ததுனால தன்னுடைய மனைவியையும் சேர்த்து கூப்பிட்டு போனாரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, எப்படியோ மன்னனும் அவர் கூட வந்தவங்க அத்தனை பேரும் காசிக்கு போய் அங்க காசியிலிருந்து ஒரு லிங்கத்தை எடுத்து அதுக்கு கங்கை நீரை வச்சு அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சு அந்த லிங்கத்தை ஒரு காராம்பசு மேல ஏத்திக்கிட்டு இங்க மறுபடியும் தென்காசியை நோக்கி நடந்து வர ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காக அந்த பசுமாடு மேலதான் லிங்கத்தை வச்சு இங்க தென்காசி வரைக்கும் கொண்டு வந்தாகணும் அப்படின்னு சொன்னதுனால மன்னனும் அதே மாதிரி பசுமாட்டை ஓட்டிக்கிட்டு அங்க காசியிலிருந்து மறுபடியும் நம்ம தென்னாடு நோக்கி நடந்து வந்துகிட்டு இருக்காரு. இப்படியாக மன்னனும் மகாராணியும் அவனுடைய படையாட்களும் அத்தனை பேரும் இந்த காராம்பசுவை கூப்பிட்டுக்கிட்டு வரும்போது மதுரையை தாண்டி வரும்போது ஒரு வில்வ மர காட்டுக்குள்ள இவங்க எல்லாரும் கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறதுக்காக தங்குனாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இல்ல இல்ல அந்த வில்வ மர காட்டை தாண்டி போகும்போது அந்த பசுமாடானது இதுக்கு மேல நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே நின்றுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த வில்வ மர காட்டை தாண்டி போகிற வழியிலேயே மகாராணிக்கு மாதவிடாய் உருவாயிருச்சு. அதனால அவங்க அந்த வில்வமர காட்டுக்குள்ளேயே கொஞ்ச நாள் மரசலா தங்க வேண்டி இருந்துச்சு. இப்படி பல காரணங்கள் சொல்லப்படுது. ஆனா எப்படியோ மன்னனுடைய படைகள் அந்த வில்வமர காட்டுக்குள்ள தங்குனாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த காராம்பசுவானது லிங்கத்தை சுமந்துக்கிட்டு தென்காசி நோக்கி வரமாட்டேன் அப்படின்னு அந்த இடத்துலயே நிலையா சாதிச்சிருச்சு. இப்படி காசியிலிருந்து எத்தனையோ கஷ்டப்பட்டு மதுரையை தாண்டி வரைக்கும் லிங்கத்தை கொண்டு வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச தூரம் போனா தென்காசி வந்துரும். ஆனா இந்த பசுமாடு வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் எவ்வளவோ வருத்தப்படுறான், எவ்வளவோ சாமி கும்பிட்டு பாக்குறான். ஆனாலும் மாடு கொஞ்சம் கூட நகர மாட்டேங்குது. அந்த வைகாசி மாசம் ரோஹிணி நட்சத்திரத்தன்னைக்கு எப்படியாவது தென்காசிக்கு இந்த லிங்கத்தை கொண்டு போய் அங்க சாமியை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு தான் மன்னனுடைய அந்த திட்டம் இருந்துச்சு. ஆனா தேதி குறிக்கப்பட்ட அந்த வைகாசி மாசம் ரோஹிணி நட்சத்திரத்துக்குள்ள இந்த லிங்கத்தை இந்த வில்வவன காட்டை விட்டே தாண்டி மன்னனால கொண்டு போக முடியல. அதனால வில்வவனத்துக்குள்ளேயே ஒரு சின்ன கோயிலை கட்டி அதுக்குள்ளேயே இந்த லிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணி சாமி இந்த இடத்துலதான் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துலயே காசியிலிருந்து கொண்டு வந்த அந்த சிவனை, அந்த லிங்கத்தை அந்த மன்னர் பிரதிஷ்டை பண்ணதுனால சிவகாசி அப்படின்னு இந்த ஊருக்கு அந்த வில்வவன காட்டுக்கு பேரு வந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமாவும் மன்னனுக்கு தென்காசியில நம்ம இப்படி ஒரு கோயில் கட்ட முடியாம போயிருச்சு அப்படின்னு மனசு வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு அதுக்கப்புறம் தென்காசியிலையும் ஒரு கோயில் கட்டப்பட்டுச்சு. அதுக்கு இன்னொரு பெரிய வரலாறு இருக்கு. சரி, இப்போ சிவகாசியில கட்டப்பட்ட இந்த கோயிலை பத்தியே இன்னும் டீடைல்டா பார்க்க போறோம். அரிகேசரி பராக்கிரம பாண்டியன் அப்படிங்கிற இந்த மன்னனுடைய காலத்துக்கு பின்னால வந்த நிறைய பாண்டிய மன்னர்கள் இந்த சிவகாசியில இருக்கக்கூடிய கோயிலுக்கு நிறைய திருப்பணிகளை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்த நாயக்க மன்னர்களும் நிறைய திருப்பணிகளை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருஷத்துல முத்து வீரப்ப நாயக்கர் அப்படிங்கிறவரு இந்த கோயிலுக்கு முதன் முதல்ல தேர் செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயில்ல சாமி லிங்க வடிவத்திலையும் தேவி விசாலாட்சி அம்மா நின்ற கோலத்திலையும் தனித்தனி சன்னதிகள்ல நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு சாமியுடைய சன்னதிகளுக்கு முன்னாலையும் கொடிமரங்கள் இருக்கு. இந்த ரெண்டு கொடிமரமுமே ஒண்ணுக்கொன்னு இணையாக ஒரே அளவுல இருக்கிறது. இங்க ஒரு முக்கியமா சொல்லப்பட வேண்டிய விஷயம். இங்க விஸ்வநாத சாமி விசாலாட்சி அம்மாவை தாண்டி ஐயப்ப சாமி, தட்சிணாமூர்த்தி, முருகப்பெருமான், துர்க்கையம்மா, நடராசரு, நவக்கிரகங்கள் இப்படி நிறைய சாமிகளுக்கு சின்ன சின்ன சன்னதிகளா நிறைய சன்னதிகள் இருக்கு. கிழக்கு நோக்கி இங்க லிங்கமும் விசாலாட்சி அம்மாவும் பார்த்த மாதிரி நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. கோயிலுக்குள்ளேயே தெப்ப குளமும் இருக்குது. இப்போ இந்த கோயிலானது இந்து சமய அறநிலையத்துறையால தான் நிர்வகிக்கப்படுது. எப்படி சிவபெருமானுக்கு வடக்க ஒரு வடகாசி இருக்குதோ, தெற்க ஒரு தென்காசி இருக்குதோ, அதுபோல நடுவுல இந்த சிவகாசி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை பெருமையா சொல்லுவாங்க. அதே மாதிரி திருப்பதி அப்படிங்கிற புண்ணிய கஷேத்திரத்துக்கு தி தி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு எழுத்துக்களும் அந்த ஊருடைய முன்னையும் பின்னையும் வருதோ, அதே மாதிரியே சிவகாசியிலையும் முதல் எழுத்தும் கடைசி எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கிறது இந்த ஊருக்கு இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் சிவகாசி கோயில் உருவான வரலாறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.